Koo Koo T V. ஒரு கிராமத்துல காஷிராம் அப்புறம் சோட்டே லால்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. ரெண்டு பேரோட வீடும் பக்கத்து பக்கத்துல தான் இருந்தது. காஷிராமோட வீடு பெருசாவும் ஆடம்பரமாவும் இருந்தது. அப்புறம் சோட்டேலாலோட வீடு ரொம்ப சாதாரணமா இருந்தது. காஷிராம் வசதியான ஒரு ஸ்வீட்காரன். அந்த கிராமத்துல அவன் ஒரு பெரிய ஸ்வீட் கடை வச்சிருந்தான். ஆனா சோட்டேலால் ஒரு நடுத்தரமான விவசாயி. காஷிராம் தன்னை பத்தி பெருமை பேசுறவன், ரொம்ப கர்வம் பிடிச்சவன். அவன் அடுத்தவங்கள அசிங்கப்படுத்துறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பையும் விடமாட்டான்.
அட என்ன இது சோட்டேலால், என்னமோ வயசான கிழவன் மாதிரி வேஷ்டி குர்த்தெல்லாம் போட்டுட்டு இருக்க. என்ன மாதிரி பேண்ட் ஷர்ட் போட்டுக்க வேண்டியது தானே? இப்ப தனுஷ் விஜய் காலத்துல நாம இருந்துட்டு இருக்கோம். நீ இன்னும் சிவாஜி கணேசன் காலத்திலேயே இருக்க. நான் எந்த காலத்திலயும் வாழல, என்னோட காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன். உனக்கு பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிறதுல சந்தோஷம், நீ போட்டுக்க. எனக்கு வேஷ்டி குர்த்தா போட்டாதான் ஃப்ரீயா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றேன். இந்த ஏழைக்கு ஏதாவது உதவி செய்யுங்கப்பா, ரொம்ப நாளா பட்னியா இருக்கேன். ஏழைங்களுக்கு உதவி செஞ்சா அந்த கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாரு. ம், கிட்ட வராத. எங்கேயாவது வேலை பார்த்து சம்பாதிக்க வேண்டியது தானே. உன்கிட்ட கொடுக்க என்கிட்ட எதுவும் இல்ல.
சோட்டேலால் அந்த ஏழைய கூட்டிட்டு போய் தன்னோட வீட்டுல சாப்பாடு போட்டாரு. அவரு அவனை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாரு. ஒரு நாள் சோட்டேலாலோட மனைவிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அவர் தன்னோட மனைவிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனப்ப அப்பா டாக்டர் சொன்னாரு, வைத்தியம் பார்க்கறதுக்கு ஒரு லட்ச ரூபாய் தேவைப்படும்னு சொன்னாரு. சோட்டேலால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தன்னோட பொண்ணுக்கு கல்யாணம் செஞ்சாரு. அதனால அவர்கிட்ட பணம் இல்ல. அவர் உதவி கேட்க காஷிராம் கிட்ட போனாரு. காஷிராம், எனக்கு கடனா ஒரு லட்சம் ரூபாய் வேணும். என் நிலத்தை கூட அடமானமா வச்சுக்கோ.
அந்த சின்ன இடத்துக்கு என்னாலெல்லாம் ஒரு லட்ச ரூபா தர முடியாது. நீ ஏழைங்க மேல ரொம்ப கருணை காட்டுறவர் இல்லையா? இப்ப போய் அந்த ஏழை கிட்ட உதவி கேட்டுப்பாரு. அன்னைக்கு நீ அவனுக்கு சாப்பாடு போட்டல்ல?
சோட்டேலால் பாவம் அழுதாரு. ஏன்னா காஷிராம தவிர கிராமத்துல அவனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கடன் கொடுக்கறதுக்கு அவரை தவிர வசதியானவங்க யாரும் இல்ல. சோட்டேலால் கிட்ட இப்போ ஒரே ஒரு வழிதான் இருந்தது. அவர்கிட்ட இருந்த நிலம் எவ்வளவுக்கு விலை போகுதோ அதை வித்துடலான்னு நினைச்சாரு. சோட்டேலால் அழுதுகிட்டே தன்னோட நிலத்துக்கிட்ட போனாரு. அப்போ அவரால அவர் கண்ணையே நம்ப முடியல. அங்க மரங்கள்ல ஜாங்கிரி வளர்ந்திருந்ததை அவர் பார்த்தாரு.
நான் காண்றது என்ன கனவா?
சோட்டேலால் ஒரு ஜாங்கிரியை எடுத்து சாப்பிட்டாரு. அந்த மாதிரி ஒரு சுவையான ஜாங்கிரிய அவர் வாழ்க்கையில சாப்பிட்டதே கிடையாது.
இந்த ஸ்வீட்டை என்னால விற்க முடியும். ஆனா இது ஜனங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியலையே. ஒரு தடவை முயற்சி பண்ணித்தான் பாப்போமே.
சோட்டேலால் கிராமம் முழுக்கும் போஸ்டர் அடிச்சு ஒட்டினாரு. அதுல எழுதிருந்தது, வயலோட சுவையான ஜாங்கிரி சாப்பிடுங்க.
கொஞ்ச நாள்ல சோட்டேலாலோட வயலுக்கு ஜாங்கிரிய சாப்பிட்டு பார்க்கறதுக்காக ஜனங்க பெரிய கியூல நின்னுட்டு இருந்தாங்க. அந்த ஜாங்கிரிய எல்லாரும் ரொம்ப சுவைச்சு சாப்பிட்டாங்க. சோட்டேலால் கிட்ட அவர் எதிர்பார்த்த ஒரு லட்சம் ரூபாய் சேர்ந்தது. அவரு தன்னோட மனைவிக்கு வைத்தியமும் பார்த்தாரு. அங்க காஷிராமோட கடையில ஸ்வீட் வியாபாரம் ரொம்ப குறைஞ்சு போச்சு. தீபாவளி வந்துச்சு. ஆனா ஜனங்க எல்லாரும் சோட்டேலாலோட ஜாங்கிரியை சாப்பிட்டாங்க, எல்லாரும் பகிர்ந்துக்கிட்டாங்க. காஷிராமோட கடையில இருந்து கொஞ்சம் பேர் தான் ஸ்வீட்ஸ் வாங்குனாங்க. அப்பதான் ஜனங்க சோட்டேலாலோட ஜாங்கிரிய பத்தி பெருமையா பேசிட்டு இருந்தத காசிராம் கேட்டாரு. அதை கேட்டுட்டு ஆச்சரியப்பட்டாரு.
ஜாங்கிரி விவசாயமா? நானும் போய் பார்த்துட்டு வரேன்.
காஷிராம் ராத்திரி ஜாங்கிரி விவசாயத்தை பார்க்க போனாரு. அப்ப அங்க வயல்ல வேற யாருமே இல்ல.
ஜனங்க உண்மையதான் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாங்கிரி சுவையாவும் இருக்கு. ஆனா இந்த ஜாங்கிரி மரங்கள் இருக்கிற வரைக்கும் என்னோட பிசினஸ் நடக்கவே நடக்காது. அதனால இத உடனே அழிக்கணும். எனக்கு பசி அதிகமா இருக்கு.
காசிராம் அந்த வயல்ல இருந்த எல்லா ஜாங்கிரியையும் சாப்பிட்டுட்டான். ஆனா மறுநாள் மறுபடியும் ஜாங்கிரி வளர்ந்துடுச்சு. காசிராம் அளவுக்கு அதிகமா ஜாங்கிரியை சாப்பிட்டதுனால அவருக்கு வயித்துல ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
வயிறெல்லாம் ரொம்ப வலிக்குது. சாப்பிட்டதுனால ஜாங்கிரி குறையவே இல்லை. இதுக்கு வேற ஏதாவது ஒரு வழி பண்ணணும்.
மறுநாள் காஷிராம் ரோலரை எடுத்துக்கிட்டு அந்த வயலுக்கு போனாரு. அங்க இருந்த எல்லா மரத்தையும் இடிச்சு தள்ளிட்டாரு.
இப்ப பாக்குற, இனிமே இந்த ஜாங்கிரி மரம் எப்படி வளருதுன்னு பாக்குற.
காஷிராம் சந்தோஷத்தோட வீட்டுக்கு போனாரு. ஆனா மறுநாள் மறுபடியும் ஜாங்கிரி மரம் வளர்ந்துடுச்சு.
என்ன கொடுமை இது! இந்த மரங்களை நாம எதுவும் பண்ண முடியாது போல இருக்கே. ஆனா ஒரு வழி இருக்கு. அதனால ஜனங்க ஜாங்கிரி சாப்பிட இங்க வரமாட்டாங்க.
காஷிராம் ஒரு ட்ரக்ல நிறைய தேனீக்களை நிறைச்சு கொண்டு வந்தான்.
இப்ப எல்லா ஜாங்கிரிலையும் தேனீக்கள் இருக்கும். அப்புறம் சோட்டேலாலோட வயல் நாசமா போயிடும். தேனீக்களுக்கு பயந்துகிட்டு ஜனங்க ஜாங்கிரி சாப்பிட இங்க வரமாட்டாங்க.
காஷிராம் ட்ரக்கோட கதவை திறந்ததுமே தேனீக்கள் கூட்டமா வந்துச்சு. ஆனா ஒரு காத்து அடிச்சுது. அந்த காத்து தேனீக்களை காஷிராம் பக்கம் அனுப்பி விட்டுடுச்சு. எல்லா தேனீக்களும் காஷிராம மொக்க ஆரம்பிச்சுது. அவனை கடிச்சுதுங்க.
நான் செத்தேன்டா சாமி, யாராவது காப்பாத்துங்க, என்னை யாராவது காப்பாத்துங்க.
இந்த மாதிரி காஷிராம் அவரு விரிச்ச வலையிலேயே அவரு மாட்டிக்கிட்டாரு. மிலக்பூர்னு ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல சாஹில்னு பேர் கொண்ட ஒரு ஏழை தன்னோட மனைவியோட வாழ்ந்து வந்தாரு.
சாஹில் வேலை முடிச்சிட்டு திரும்பி வரும்போது அவனோட பார்வை பிரிட்ஜுவோட அப்பள கடை மேல பட்டுச்சு. பிரிட்ஜுவோட அப்பளம் அந்த கிராமத்திலேயே ரொம்ப ஃபேமஸ்.
கிரிஜா தினமும் பருப்பும் உருளைக்கிழங்கும் சாப்பிட்டு ரொம்ப போரா இருப்பா. இன்னைக்கு நாம ஏன் அவளுக்கு அப்பளம் வாங்கிட்டு போக கூடாது? அவளும் சந்தோஷப்படுவா.
சாஹில் கடைக்கு போனான். கடைக்காரங்கிட்ட அப்பளம் கேட்டான்.
உன்கிட்ட நூறு ரூபாய் இருக்கா? பிரிட்ஜு அண்ணன், என்கிட்ட நூறு ரூபாய் இல்ல, இருபது ரூபாய் தான் இருக்கு. இருபது ரூபாய்க்கு ஒரு அப்பளம் கூட கிடைக்காது பிரிட்ஜு அண்ணன். அப்பளம் ஒன்னும் அவ்வளவு விலை இல்லையே, இருபது ரூபாய்க்கு ஒரு அப்பளம் கூடவா கிடைக்காது? என்னோட கடையில இருக்கிறது பிரீமியம் அப்பளம். உனக்கு கம்மியான விலையில வேணும்னா ஏதாவது லோக்கல் கடையில போய் வாங்கிட்டு போ. முதல்ல இங்க இருந்து கிளம்பு, என் நேரத்தை வீணடிக்காத.
அந்த கிராமத்துல வேற எங்கேயும் அப்பள கடை இல்ல. அன்னைக்கு சாஹில் ரொம்ப சோகத்தோட வீட்டுக்கு திரும்பி வந்தான். அவனுடைய மனைவி அவன் முகத்துல இருக்கிற சோகத்தை கவனிச்சா. என்னங்க ஆச்சு? இன்னைக்கு மறுபடியும் உங்க முதலாளி கூட சண்டையா?
இல்ல, அந்த விஷயம் இல்ல.
சாஹில் தன்னோட மனைவி கிட்ட அப்பளக்கடையில நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னான். <laughs> என்ன சந்தோஷப்படுத்துறதுக்கு பாப்பட் வாங்க போனீங்களா? அது கிடைக்கலன்றதுக்காக சோகமாயிட்டீங்களா? எது நடந்தாலும் அது நல்லதுக்குன்னே நினைச்சுக்கோங்க.
இதுல என்ன நல்லது நடந்துச்சு?
நீங்க என்ன சொன்னீங்க? கிராமத்துல வேற எங்கேயுமே அப்பளக்கடை இல்லைன்னு தானே சொன்னீங்க. நான் பிரிட்ஜு கடை அப்பளத்தை விட ரொம்ப சுவையா கம்மியான விலையில என்னால செய்ய முடியும். நாமளே ஒரு அப்பளக்கடையை வைக்கலாங்க. பேசாம உங்க வேலையை விட்டுடுங்க. உங்க முதலாளியும் உங்களுக்கு வருமானம் ரொம்ப குறைவா தான் தராரு.
ஆனா கடை திறக்கிறதுக்கு ஆரம்பத்துல நமக்கும் பணம் தேவை இல்லையா?
நான் என்னோட நகைகளை வித்துடுறேன். சாஹில் தன்னோட வேலையை விட்டுட்டு தன்னோட மனைவியோட சேர்ந்து அப்பளக்கடை ஆரம்பிச்சான். அவன் தன்னோட கடையில குறைவான விலையில சுவையான அப்பளத்தை விற்க ஆரம்பிச்சான். கிராமத்துல இருக்கிற ரொம்ப ஏழை ஜனங்க கூட சாஹிலோட கடையில வந்து அப்பளம் வாங்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பிரிட்ஜுவோட கடையில கஸ்டமர்ஸ் குறைய ஆரம்பிச்சாங்க. அப்புறம் சாஹிலோட கடையில கூட்டம் அதிகமா வந்துச்சு. அந்த கிராமத்துக்கு வர சாது மகான்களுக்கு சாஹில் ஃப்ரீயா அப்பளம் கொடுத்தான்.
அன்னைக்கு சாஹிலுக்கு நான் அப்பளம் கொடுக்கலங்கிறதுக்காக அப்பள கடையை ஆரம்பிச்சு என்னோட அப்பள பிசினஸே க்ளோஸ் பண்ணிட்டானா? அவன் இனிமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நான் அவன் வாழ்க்கைய நாசம் பண்ணிடுவேன்.
பிரிட்ஜு ஒரு பணக்காரன் தான். அவன் சில திருடர்களை வர சொன்னான். அவங்க கையில பணத்தை கொடுத்துட்டு சொன்னா,
சாஹிலோட வீட்டுல எல்லாத்தையும் திருடணும். அவன் வீட்டுல இருக்கிற எல்லா அப்பளத்தையும் உடைச்சு போடுங்க.
திருடனுங்க சாஹிலோட வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. அவங்க சாஹிலையும் அவனோட மனைவியையும் மயக்கம் அடைய வச்சுட்டாங்க. அவங்க காலால எல்லா அப்பளத்தையும் உடைச்சு நாசம் பண்ணாங்க. அப்புறம் எல்லா பணத்தையும் எடுத்துட்டு ஓடிட்டானுங்க. மறுநாள் சாஹிலுக்கும் கிரிஜாவுக்கும் மயக்க தெளிஞ்சு பார்த்தபோது எல்லா அப்பளமும் உடஞ்சிருந்தது. அப்புறம் பணமும் இல்ல. சாஹிலும் அவனோட மனைவியும் வாசல்ல உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட இப்ப அப்பளமும் இல்ல, மறுபடியும் அவங்க பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு கையில பணமும் இல்ல. ஒரு மகாத்மா சாஹில் வீட்டுக்கு வந்தாரு.
உனக்கு ஞாபகம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு நான் ரொம்ப பசியோட வந்தேன். நீ எனக்கு அன்னைக்கு ஃப்ரீயா அப்பளம் கொடுத்த.
அன்னைக்கு என் கையில உனக்கு கொடுக்க என்கிட்ட எதுவுமே இல்ல. ஆனா இன்னைக்கு நான் உன்கிட்ட ஒரு செடியை கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். இத உன் தோட்டத்துல நட்டு வையி.
அந்த மகாத்மா கொடுத்த செடிய சாஹில் மண்ல நட்ட அடுத்த நிமிஷமே அது பெரிய மரமா மாறிடுச்சு. அந்த மரத்துல இலைங்களுக்கு பதிலா அப்பளமா இருந்துச்சு. அதுல இருந்து கிரிஜா ஒன்ன பறிச்சு அவ சாப்பிட்டு பார்த்தா. இவ்ளோ சுவையான ஒரு அப்பளத்தை என்னால செய்யவே முடியாது. அந்த மரத்துல அப்பளம் குறையவே இல்ல. அவ ஒரு அப்பளத்தை பறிச்சான்னா அந்த இடத்துல இன்னொரு அப்பளம் வளர ஆரம்பிச்சது.
இது ஒருவேளை மாய அப்பள மரமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சாஹில் அந்த மகாத்மாவை தேடினான். ஆனா அவர் கண்ணுல படவே இல்ல. சாஹில் அவன் வீட்டு வாசல்லையே கடையை திறந்தான். இப்ப அவனோட அப்பள பிசினஸ் முன்ன விட ரெண்டு மடங்கு அதிகமாயிடுச்சு. பிரிட்ஜுக்கு அப்பள மரத்தை பத்தி தெரிய வந்துச்சு.
இந்த தடவை திருடனுங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கூட இருக்காது. நானே போய் அந்த மரத்தை வெட்டிட்டு வரேன்.
பிரிட்ஜு யாருக்கும் தெரியாம ராத்திரி ரெண்டு மணிக்கு சாஹிலோட வீட்டுக்கிட்ட போனான். அந்த மரத்தை வெட்ட ஆரம்பிச்சான். அந்த மரம் பாதிக்கு மேல வெட்டினதுக்கு அப்புறமா பிரிட்ஜு இருக்கிற பக்கம் அந்த மரம் சாய ஆரம்பிச்சது. பிரிட்ஜு இன்னொரு சைடு பக்கமா வந்தான். அந்த பக்கம் மரம் சாய ஆரம்பிச்சது.
இது என்ன மரம் இது? நான் எந்த பக்கம் போறேனோ அந்த பக்கமாவே இது சாயுது. மூணு வரைக்கும் எண்ணி பாக்குறேன். அப்புறமா இதை இப்படியே விட்டுட்டு இங்க இருந்து ஓடி போயிடுறேன். ஒன்னு, ரெண்டு, மூணு. பிரிட்ஜு அங்க இருந்து வேகமா ஓடினான். ஆனா அந்த மரம் நேரா அவன் மேலேயே போய் விழுந்துடுச்சு. ஆ, என்னை யாராவது காப்பாத்துங்க, தயவு செஞ்சு என்னை யாராவது காப்பாத்துங்க, நான் மரத்தடியில மாட்டிக்கிட்டேன், என்னை காப்பாத்துங்க.
பிரிட்ஜுவோட குரல் கேட்டு சாஹில் அப்புறம் அவனோட மனைவி அப்புறம் கிராமத்து ஜனங்க எல்லாம் ஒன்னா வந்தாங்க. அப்பதான் அவன் அந்த மரத்தை வெட்டினதும் அந்த மரம் அவன் மேல விழுந்ததையும் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
என்ன மன்னிச்சிடு சாஹில், நான் தான் உன்னோட மரத்தை வெட்டினேன். திருடனுங்களை உன் வீட்டுக்கும் நான் தான் அனுப்பினேன். என்ன மன்னிச்சிடுங்க கிராமத்து ஜனங்களே, நான் இனிமே இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன். கிராமத்து ஜனங்களே, என்ன இந்த மரத்துல இருந்து வெளியே எடுங்க. உன்னை நாங்க காப்பாத்தணும்னா நீ ஒரு நிபந்தனைக்கு ஒத்துக்கணும். நீ இந்த கிராமத்தை விட்டு வெளியே போயிடணும்.
கிராமத்து ஜனங்க பிரிட்ஜு அந்த மரத்துல இருந்து வெளியே எடுத்த உடனே அந்த மரம் தானாவே நின்னுக்குச்சு. பிரிட்ஜு கிராமத்தை விட்டே போயிட்டான். அப்புறம் சாஹில் தன்னோட மனைவியோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தான்.